வணக்கம். இன்று நான் நன்றி கூற விரும்புகின்றேன். எங்கள் தபோவனம் நிறுவனம் வட இலங்கையில் தீவு பகுதியில் அல்லைப்பிட்டியில் இருக்கும் தபோவன நிறுவனத்துக்கு ஒரு வருடமாக போன ஐப்பசி 2024 தொடங்கி இன்று வரையும் இன்னும் எதிர்காலத்திலும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். உதவி வந்த கனேடிய வாழும் எங்கள் புலம்பெயர் தமிழ் மக்கள், அதில் குறிப்பாக சிறிஷா நல்லையா அம்மா அவர்கள், திருமதி சிறிஷா நல்லையா மற்றும் அவருடன் சேர்ந்து வட அமெரிக்கா 1988ஆம் ஆண்டு கிராஜுவேட் பண்ண பேட்ச்மேட்ஸ் என்று சொல்வார்கள், சகபாடிகள், எங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கும் வேம்படி பாடசாலை கற்ற மாணவர்கள் மாணவிகள் சேர்ந்து எங்களுக்கு ஒழுங்காக தபோவனம், முக்கியமாக அங்கே நாங்கள் நடத்தும் இந்த சிறுவர்களை வளப்படுத்தும் திட்டம், அதை பற்றி நான் சில குறிப்புகள் சொல்லுகின்றேன். அதை நன்றாக நடத்தி செயற்படுத்துவதற்கு உதவி வந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இப்போ இன்று வரை ஒரு 15 லட்சம் இலங்கை ரூபா, 1.5 மில்லியன் என்று சொல்லலாம், வந்திருக்கின்றது. அதனால் அது பெரிய ஒரு ஆதரவு எங்களுக்கு மற்ற இடங்களிலிருந்தும் உதவி வருகின்றது. ஆனாலும் இதுதான் பெரிய ஒரு உதவியாக இருந்த, முக்கியமாக ஆரம்ப கட்டத்தில் நாங்கள் இதை தொடங்கும் பொழுது எங்களுக்கு தோள் கொடுத்து எங்களை எழுப்பி அதை நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தினோம். இந்த திட்டத்தை பற்றி கொஞ்சம் சொல்கிறேன். இந்த சிறுவர்களை வளம்படுத்துவது என்று நாங்கள் அந்த விதமாக இந்த எண்ணத்துக்கு வந்த நாங்கள். இப்போ தபோவனம்ன்றது நான் கிட்டத்தட்ட ஒரு 1985ஆம் ஆண்டு தொடங்கி தபோவனம் இருக்கின்றது. முதல்ல அதை ஒரு யோகா மற்றும் தியான நிலையம் ஆகத்தான் நான் அதை எண்ணி வந்தேன். மற்ற அந்த காலத்தில் நான் வேலை ஈடுபட்டதால் அவ்வளோ அதில் நேரம் செலுத்த முடியாமல் போயிட்டது. இப்போ நான் ஓய்வெடுத்த பிறகு அந்த பெரிய ஒரு இடம், நல்ல ஒரு வசதியான இயற்கை அழகோட கடற்கரையில் மரங்கள், பலவிதமான பிராணிகள், பறவைகள் மற்றும் அந்த கடல் ஓரத்தில் நடக்கிற பல இதுகள், கடல் மீன் பிடிப்புக்கு போவார்கள் மற்றும் வருவார்கள், நீந்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு கடற்கரை, அமைதியான கடல். அப்போ அந்த இடத்தை என்னென்று நான் இப்போ நான் ஓய்வெடுத்துட்டேன். அந்த ஓய்வு காலத்தில் என்னென்று நல்ல ஒரு பிரயோசனமாக திரும்பவும் எங்கள் தாய்நாடுக்கு அங்கே இருக்கிற மக்களுக்கு உதவியை செய்யலாம் என்று தான் அந்த அவா இருந்தது. அந்த கட்டத்தில் எங்களுக்கு வேறையும் பல வேண்டுகோள்கள் வந்தது. முக்கியமாக அந்த தருணத்தில் எங்கள் பழைய மாணவர்கள், மருத்துவ பீடத்தின் யாழ் மருத்துவ பீடத்தின் பழைய மாணவர்கள், இப்போ அவர்கள் எல்லாரும் வெளிநாடுகளில் இருக்கிற மாணவர்கள், Jaffna Medical Faculty Old Alumni Association JMFOA, அதுவும் அந்த யூகே இங்கிலாந்தில் இருக்கிற கிளை, அந்த அதுக்கு தலைவராக இருந்தவர் வந்து கேட்டார். இப்போ எங்கள் நாட்டில் முக்கியமாக வடகிழக்கில் ஒரு பெரிய ஒரு பிரச்சனை தலை தூக்கி இருக்கின்றது. முக்கியமாக எங்கள் இளைஞர்களில் ஒரு அது என்னென்று சொல்லலாம், ஒரு தவறான ஒரு தீமையான சொல்லலாம், மது போத வஸ்து, முக்கியமாக போத வஸ்து பழக்கம் அதிகரித்து பல வேண்டத்தகாத விளைவுகளையும் ஏற்படுத்தி வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அது அந்த போர்க்காலத்தில் ஒரு கட்டுப்பாடு இருந்தது. அந்த போர் காலம் முடிஞ்சு இப்போ எல்லாம் தளர்ந்து போக்குவரத்து வசதிகள் எல்லாம் வரும் பொழுது இந்த போத வஸ்துவும் பாவனை அதிகரித்து இருக்கின்றது. இப்போ இது நாங்கள் ஒரு அளவில் ஒப்பிட்டு பார்த்தால் மற்ற நாடுகளிலும் இருக்கின்றது தான். கனடாலையும் இருக்கும், அமெரிக்காலையும் இருக்குது, ஆஸ்திரேலியாவிலும் இருக்குது, இந்தியாவில் இருக்குது. எல்லா நாடுகள்லேயும் ஒரு அளவுக்கு இந்த இது ஒரு பிரச்சனை. முக்கியமாக இந்த இளைஞர்கள் வயது வரும் பொழுது இதை பாவித்து பார்க்குறது, இப்போ இந்த படிப்படியாக அதுக்கு அடிமையாக ஆகிறது. மற்றது அதை ஒரு வியாபார நோக்கில் அப்போ அதை இளைஞர்களை பாவிக்க பண்ணி அதன் ஊடாக பணம் சம்பாதிக்கும் ஒரு கூட்டம் இருக்கின்றது, மாஃபியா மாதிரி.
அப்போ இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக வருவதை இவர்கள் கணித்து எங்கள்கிட்ட உதவி கேட்டார்கள், என்னத்தையும் செய்ய சொல்லி. முக்கியமாக அடிமைப்பட்டவர்களுக்கு என்ன விதமான ஒரு சிகிச்சை, புனர்வாழ்வு, அவர்களை அதில் விடுவித்து வரக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்த சொல்லி. அப்போ அது சரிதான். இப்போ அதுக்கான பல இதுகள் நாங்கள் மேற்கொண்ட நாங்கள் அது இப்போ போதை வஸ்து பொருட்கள் உள்ளுக்குள்ளே வராமல் தடுக்கிறதுக்கு நடவடிக்கைகள் மற்றும் அதில் அடிமைப்பட்ட பிறகு அவர்களுக்கு தேவையான உதவிகள், சிகிச்சை வகைகள், மற்ற புனர்வாழ்வு, இப்படிப்பட்ட வசதிகள். ஆனாலும் நான் இப்போ கனகாலம் இதில் துறையில் வேலை செய்திருக்கின்றேன். இப்போ பார்த்தால் அந்த இப்போ இளைஞர்களுக்கு இந்த விதமான ஒரு சவால் வரப்போகின்றது. இங்கே இப்போ யாழ்ப்பாணம் அல்லது வட கிழக்கில் இல்லாவிட்டாலும் வெளிநாடுக்கு போனாலும் எங்கேயோ ஒரு கட்டத்தில் அவர்களுக்கு முகம் கொடுக்க வேண்டியிருக்கும். அவர்களின் சகபாடிகள் அல்லது அங்கே தெரிந்தவர்கள், சிநேகிதர்கள் போ இதில் எடுத்து பாருங்கோ எடுங்கோ என்ற ஒரு விதமான ஒரு அழுத்தம் வரலாம். அப்போ அவர்களே அதை எதிர்க்கக்கூடிய ஒரு நிலைமை, அவர்களே இல்லை என்று அடி வேண்டாம் அல்லது எடுத்தாலும் அதில் அடிமைப்படாமல் தப்பி வரக்கூடிய, விட்டுட்டு வரக்கூடிய ஒரு நிலைமை. அப்போ அவர்களின் ஒரு மனோ பலத்தை, மனசக்தியை வளர்க்க வேண்டி ஒரு தாங்களே அந்த முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்துவதற்கு அப்படித்தான் அந்த எண்ணம், அந்த நாங்கள் இந்த திட்டத்தை அந்த துவக்கத்தில் யோசித்தோம். அப்போ அது என்னென்று செய்கிறது? இப்போ அந்த பல அங்கே நான் இப்போ நாங்கள் இருக்கிற அந்த தபோவனம் இருக்கிற இடத்துல பார்த்தால் அவர்கள் இருக்கிற அந்த சூழ்நிலை, அது போரால் ஏற்பட்டதோ மற்றது அந்த நிலைமை அவர்களின் சமூக பின்னணி என்னோ தெரியாது. அல்லப்பட்டியில் பெரும்பாலும் ஆண்கள், அது பெண்கள் இல்லை, ஆண்கள் போதை வஸ்து, அதில் கூட இந்த மது அருந்துவது பெரிய ஒரு அளவில் காணப்படுகின்றது. சும்மா இருந்துட மட்டுமில்லை, அதுக்கு அடிமைப்பட்டு அப்போ இப்போ ஒரு நாளுக்கு வேலை செய்தால், கூலி செய்தால் அல்லது வேறு என்ன இதிலையும் ஈடுபட்டால் அந்த நாள் போக போக முக்கியமாக பின்னேரங்கள் வரும் பொழுது அதை திருப்பி எடுக்க வேண்டிய ஒரு இல்லை. அப்போ மது அவர்களை முழுதாக ஒரு அடிமை தனிமை நிலையில் வைத்திருக்கின்றது. அதனால் வார விளைவுகள் பொருளாதார ரீதியாக சரியான ஒரு இழப்பு. இப்போ இதை நாங்கள் ஒரு கணக்கிட்டு பார்த்தால் ஒரு நாளில் கிட்டத்தட்ட இப்போ சரியாக அடிமைப்பட்டாக்கள் ஒரு அரை போத்தல் முக்கால் போத்தல் சாராயம் தேவைப்படுது. அவர்கள் அந்த அதிலிருந்து அந்த அடிமை நிலையிலேருந்து வெளியில் வார ஒவ்வொரு நாளும் அந்த அளவெடுத்தால் தான் அவர்கள் ஒரு இயல்பான நிலைக்குள்ள இயங்கக்கூடியதாக இருக்குது. அது இயல்பான நிலைன்னு சொல்ல இயலாது. இப்போ நாங்கள் அந்த கணக்கு இப்போ ஒரு போத்தல் 2-3 ஆயிரம் என்று பார்த்தால் ரூபாய் ஒரு வருஷத்தில் பார்த்தா, இப்போ ஒரு கிழமைக்கு ஒரு மாதம் என்று போட்டு பார்த்தா கிட்டத்தட்ட 8 லட்சம் அதில் போகின்றது குடியில். அதால் வர மற்ற விளைவுகள் பொருளாதார ரீதியாக மட்டும் இல்லை, அப்போ அதால் வர பொருள் வறுமையும் சாப்பாடு குறைபாடு, பிள்ளைகளுக்கு வீட்டில் வந்து ஒரு குழம்பிய ஒரு நிலைமை, வீட்டு வன்முறை, பெண் ஜாதிக்கும் எதிராக, அங்கே பிள்ளைகளுக்கு எதிராக, மற்ற அயலவலருடைய முரண்பாடுகள், இப்போ இப்படி பல பிரச்சனைகள் இந்த மதுவால் வருகின்றது. இந்த சிறுவர்களும் இந்த சூழ்நிலையால் வளர்ந்து வருகிறார்கள். இப்போ அவர்களுக்கும் வேறு ஒரு உலகம், வேற ஒரு அனுபவம், சூழல் ஒன்று அவர்களுக்கு தெரியாது. இப்போ அவர்கள் இதான் வாழ்க்கை, இதுதான் இயல்பான வாழ்க்கை என்ற ஒரு எண்ணம் வருகின்றது. அதனால் அவர்களும் வளர்ந்து வந்த பிறகு மதுவை பாவிக்கப்படுற நிலைமையும் இருக்கின்றது. மற்றும் பூதவஸ்து, மதுவும் பூதவஸ்தலும் கிட்டத்தட்ட ஒரே விதமான செயற்பாடுகள். அந்த அது எடுக்கு ஒரு விதமான ஒரு நிலைமை வருகின்றது. ஒரு அமைதி, மகிழ்ச்சி என்ற ஒரு எண்ணம் இருக்கின்றது. உண்மையான மகிழ்ச்சி இல்லை. இருக்கிற குழப்பங்கள், கவலைகள் போன்றவை கொஞ்சம் குறையலாம். மற்றும் அவர்கள் சில இதழில் செயற்படக்கூடியதாக இருக்கின்றது. அவர்களை தடுத்து வைத்த சில கட்டுப்பாடுகள் குறைகின்றது, தளர்கிறது. அப்போ அந்த சூழ்நிலையை, அந்த உணர்வை, உணர்ச்சியை அவர்கள் விரும்புகிறார்கள். அப்போ இந்த நிலைமைக்கு பிள்ளைகளும் வளர்ந்து வரும் பொழுது அதை எடுத்து இப்போ இந்த அது அவர்கள் படிப்படியாக அதுக்கும் அடிமையாகிறார்கள். அப்போ நாங்கள் நினைச்சோம் இவர்களுக்கு ஒரு வேறொரு சூழலை கொடுத்து பார்ப்போம். இந்த உலகம் இது மட்டும் இல்லை, இப்போ இவர்கள் இப்போ மட்டும் ஒரு இப்போ வேறு பிரயோசனமான அவர்களுக்கு மனதுக்கு நிறைவு கொடுக்கக்கூடியதை, உற்சாகம் ஊட்டக்கூடிய செயற்பாடுகள், அப்போ வளப்படுத்துதல், என்ரிச்மெண்ட் ஆங்கிலத்தில். இப்போ அதுதான் இந்த தபோவனத்தில் நாங்கள் இந்த சிறுவர் வளப்படுத்தும் திட்டத்துக்கான ஒரு காரணம். இவர்களை இவ்வாறு பலப்படுத்தலாம். மற்ற வளர்ந்து வரும்பொழுது ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழல் இருக்குதுன்றதை உணரக்கூடியதாக அவர்களை அந்த அனுபவத்தை கொடுக்கிறது. அப்போ இதனால் நாங்கள் நாளாந்தம் அவர்கள் வரும்பொழுது நாளாந்தம் அவர் பள்ளிக்கூடங்களுக்கு போகிற நாட்களை விட அப்போ விடுமுறைகளில் முக்கியமாக சனிக்கிழமையில் அல்லது பாடசாலை விடுமுறை நாட்களில் காலம் துவங்கி ஒரு மத்தியானம் பின்னேரம் மட்டும் பலவிதமான நிகழ்வுகள், ஒரு வளப்படுத்துகிற நிகழ்வுகள். அப்போ வந்த உடனே இருந்துட்டு ஒரு தியானம், அகத்தை அமைதிப்படுத்துதல் மற்றும் உறவுகளை பற்றி அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை வைத்திருப்போம். பிறகு வேறு வெளியிலேருந்து வளவாளர்கள் இருந்துட்டு வருவார்கள், நாங்கள் ஒழுங்கு செய்வோம். அப்போ அவர்கள் வந்து வெவ்வேறு துறைகளிலிருந்து, கலை துறையிலிருந்து, அப்போ மற்ற நாடகம், பியானோ வாசிப்பு மற்றும் சிறுவர்களுக்கு பிடிச்ச சில துறைகளும், நாடகம் அவர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகத்தை கொடுக்கின்றது. அதில் ஈடுபட்டு அதை செயற்படும் பொழுது மற்றும் நாங்கள் வேறு இப்போ சில ஆக்கத்திறன்கள், இப்போ சும்மா நாங்கள் சாதாரணமாக கிடைக்கிற பொருட்களை வைத்துக்கொண்டு அல்லது அந்த சூழலில் பனை இலைகள் போன்றவற்றை பாவித்து சில பொருட்கள் இதை செய்கிறது, பேப்பரில் மடித்து பிளேன் மாதிரி, அப்படி ஒரு பிளேன் மாதிரி இப்படி லேசாக மடிச்சுட்டா அது பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய இது விளையாடுறதுக்கு. அப்போ அந்த விதமான ஒரு திறனை வளர்க்கவும் நாங்கள் முற்படுகின்றோம். அது பெற்றோரையும் அழைத்து செயற்படுத்துகின்றோம். அவர்களுடைய முறவாடி வீட்டு சூழ்நிலையை பற்றி, வெளியிலேருந்து வேறு PHI மேர், பப்ளிக் ஹெல்த் இன்ஸ்பெக்டர், சுகாதாரம் பற்றி மற்றும் இருந்துட்டு போலீஸ் வந்து கதைக்கும் பிள்ளைகள உரிமைகளை பற்றியும் போன்ற இதுகளையும் நாங்கள் அவ்வாறான இதுகளையும் இருந்துட்டு ஒரு இந்த ஒரு வகுப்பு மாதிரி வைக்காமல் ஒரு கலந்துரையாடல், மற்ற பிள்ளைகளுக்கு கூட ஒரு விளையாடுற ஒரு சூழ்நிலை அந்த இதை ஏற்படுத்துகின்றோம். மற்ற இப்போ அவர்களுக்கு ஆர்வமாக வந்திருக்கின்றது நீச்சல். நீச்சலும் நாங்கள் துவங்கி இருக்கின்றோம். அங்கே இருக்கிற ஒரு பல கள அமைப்பு ஓஷன் யூனிவர்சிட்டி அண்டு சமுத்திர பல்கலைக்கழகம், அங்கிருந்த ஒரு பயிற்சியாளர் வந்து இவர்களுக்கு நீச்சல் பயிற்சி மற்றது கடலில் எவ்வாறு பாதுகாப்பாக நடந்து கொள்ளக்கூடிய முறைகளை சொல்லிக் கொடுக்கின்றது. உண்மையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கனடா போன்ற நாடுகளில் எல்லா பிள்ளைகளுக்கும் இது இயற்கையாக அவர்களின் பாடசாலை நாட்களிலே இதில் அவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள். இங்கே அவ்வாறு இல்லை. அப்போ பல பிள்ளைகள் மற்றும் வளர்ந்து வந்தவர்களும் கூட நாளாந்தம் இன்னொரு காரணத்தால் தண்ணிக்குள்ளே விழுந்து இறக்கினோம். ஏன்னா அவர்களுக்கு அந்த நீரில் என்ன செய்கிறேன்னு தெரியாது. அப்போ ஆரம்பத்திலே இந்த ஆற்றில் கொடுத்தால் நீருக்குள்ளே என்னென்று அதை சமாளிக்கலாம், நீரோட என்னென்று செயற்படுறது, இவ்வாறான மூச்செடுக்கிறது போன்ற இதில் அப்போ அது ஒரு பெரிய ஒரு எல்லாரும் அதில் ஆர்வம் காட்டினோம். சிறுவர்களும் வரியினம் மற்றும் பெரியவர்களும் அவ்வளோ நாங்கள் பெரியவர்களை அவ்வளோ ஊக்கப்படுத்தாடியும் அவர்களும் வரினோம். இப்போ இப்படி பல திட்டங்கள், வளப்படுத்தும் திட்டங்களை செயற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது இந்த வார வருமானத்தால். இப்போ இதுக்கு நான் மிக முக்கியமாக நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். மற்றும் உஷா நல்லையா ஊடாக, ஸ்ரீ உஷா நாளையா ஊடாக சில ஞாபகத்தை இப்போ திதிகள் வந்தால் அல்லது பிறந்த நாள் இப்படிப்பட்டதையும் நாங்கள் ஒரு உணவு கொடுத்து, அப்போ அந்த உணவும் நாங்கள் ஒரு ஒரு போசாக்கான சத்துணவு தான் நாங்கள் கொடுக்கின்றோம். அது என்னென்னா, இப்போ ஒரு இந்த போஷாக்கின்மையும் மற்ற வறுமை காரணமாக போதிய அளவு உணவு இல்லாத காரணத்தாலும் பிள்ளைகளுக்கு இந்த பற்றாக்குறை இருக்கின்றது. அப்போ அந்த நேரம், அப்போ அது ஒவ்வொரு நாளும் இல்லை, அந்த நாட்களில் அப்போ சனிக்கிழமை வரும்பொழுது சத்துணவு கொடுக்கப்படும். இப்படி ஒரு விசேஷமாக ஒரு பிறந்த நாள் அல்லது ஒரு திதி அப்படி இருந்தால் நாங்கள் கூடுதலாக முழு சாப்பாடு இதை தயாரிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்போ அதுவும் ஒரு மற்ற ஸ்கூல் பேக்ஸ் இப்படிப்பட்ட பல விதிகளில் உதவி செய்திருக்கின்ற கிடைச்சிருக்கின்றது. இதை தொடர்ந்தும் செய்வார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இப்போ இவற்றை எல்லாத்துக்கும் நான் நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.